என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரல் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருள்களாக கொண்டுள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருள் என்பதை நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய அடக்கமுடைமை அதிகாரத்தில் 9ஆம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி 129ஆம் குறள். குறள் பலரும் அறிந்த குறள், பலரால் பேசப்பட்ட குறள். குறள் என்னவென்றால், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இதன் பொருள் என்னவென்றால், தீயினால் சுட்ட புண்ணின் வடு புறத்தே இருந்தாலும் உள்ளே உள்ளத்தில் ஆறிவிடும். ஆனால் நாவினால் தீய சொற்களை கூறுவதால் உருவாகும் வடு என்றும் உள்ளத்தில் ஆறாது. கதையை பார்ப்போம். வைரவன் MBA, Vairamani MPhil. கணவன் மனைவி என்பதை விட பெரிய குடும்ப நிர்வாகிகள் என்றே அவர்களை சொல்ல வேண்டும். வைரவன் தந்தை பலராம், 5 மகன்கள் 5 மகள்கள் என்ற பெரிய குடும்பம். வைரவன் மூத்த மகன். வைரமணி தந்தை சிவராம், 5 மகன் 4 மகள்கள். வைரமணி மூத்த மகள். சிவராம் பலராம் முறை பெண்களை மணந்ததால் பரம்பரை நெருக்கம், தொழில் சேர்ந்து செய்தல், சமுதாய பணிகள் ஒன்றாக முன்னின்று செய்தல் என்று உள்ளவர்கள். பரஸ்பரம் மகிழ்வாக உள்ளவர்கள். வைரவன் வைரமணி படித்து முடித்து குடும்ப முன்னேற்றம், வியாபாரம், விவசாயம் என பொறுப்பேற்றனர். வைரமணி கல்லூரி விரிவுரையாளராகவும் இருந்து குடும்ப வேலைகளையும் பார்த்துக் கொண்டார். 2 பக்க பெற்றோர்கள் வீட்டில் உள்ளார்கள். வியாதிகளுடன் ரிட்டையர்மெண்ட் போன்ற வாழ்வில் உள்ளார்கள். வைரவன் வைரமணி காலையில் எழுந்ததும் முதலில் செய்வது இவர்களை பார்த்து பேசுவது, ஆலோசனை கேட்பது, தேவையானவற்றை செய்து தருவது என அரை மணி போய்விடும். காலை கடன்கள் முடிந்ததும் தொழில் கல்லூரி வேலைக்கு போகும் முன் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் சொல்வது, அவர்கள் தேவை, அவர்களை வழிநடத்தல், தேவையான பாராட்டு என்று வைரமணிக்கு செல்லும். இருபக்க சகோதரிகளும் திருமணம் செய்து கணவர் வீடு சென்று விட்டாலும் அவர்கள் உறவு தொடர்ந்ததுடன் அவர்களுக்கு தேவையான உதவிகள், வழிகாட்டுதலும் வைரவன் வைரமணி செய்தனர். சகோதரர்கள் குழந்தை வளர வளர குடும்ப உறுப்பினர் அதிகமாகியது, பொறுப்பு அதிகமாகியது. வைரவன் வைரமணி பொறுப்பால் செயல்களால் மகிழ்ந்து விரும்பி உறவு ஊரார் எந்த நிகழ்விற்கும் விழாவிற்கும் அவர்களை அழைத்து கௌரவித்தனர். இரு பக்கமும் வளர்ந்த சகோதரர்கள் சிலர் தொழில் விவசாயத்தில் வைரவனுடன் சேர்ந்து பாடுபட்டனர். சிலர் படித்த படிப்புக்கு ஆபீஸ் உத்தியோகம் செய்து குடும்ப வியாபாரம், விவசாயம், தொழில் விரிவாக உதவினர். ஒரு கட்டத்தில் வைரவன் வைரமணி பொறுப்புகளை குறைத்துக் கொள்ள எண்ணி பெற்றோர்களிடம் கலந்து யாருக்கு என்ன பொறுப்பு, சமூக வேலை, எவ்வளவு சொத்து என்று முடிவு செய்து கொண்டனர். ஆனால் நடந்தது வேறாகிவிட்டது. சகோதரர்கள் சகோதரிகள் பெயர் புகழ் யாவும் வைரவன் வைரமணி அடைகின்றனர். எங்கும் அவர்கள் பற்றிய பேச்சு. நம்மை மட்டம் தட்டி நம் உழைப்பால், நம் பரம்பரை பெயரால், சொத்தால் வாழ்கிறார்கள் என்று பிரச்சனை கிளப்பினர். வைரவன் வைரமணி எவ்வளவு பொது சொத்தை பணத்தை தம் பெயரில் வைத்து மற்றவரை ஏமாற்றி வாழ்கிறார்களோ என்ற சந்தேகத்தையும் கிளப்பினர். அதிர்ந்து போன இருவரும் மனம் புண்பட்டு ஏறக்குறைய 40 வருட உழைப்பையே கலங்கப்படுத்தியது குறித்து வருந்தினர். தங்களது உழைப்பால் விளைந்த முன்னேற்றங்களை நினையாமல் கடும் சொல் பேசியமை குறித்து அவர்களை பற்றி நொந்தனர். தங்களுக்கு நியாயமாக செய்ய வேண்டியவற்றை எடுத்துக்கொண்டு மற்றவற்றை பிறருக்கு அவரவர் விருப்பப்படி தந்து வைரவன் வைரவமணி விலகிக் கொண்டனர். பெற்றோர்களை தங்களுடன் வைத்துக் கொண்டனர். பெரியவர்கள் பெற்றோர்கள் பேச்சும் இதில் ஈடுபடவில்லை. காலப்போக்கில் மற்ற சகோதரர்கள் அனுபவ குறைவு, அதிக ஆசை, கவனக்குறைவுடன் புரியாமல் செய்தவை யாவும் பெரும் நஷ்டத்தில் முடிய திண்டாடி போயினர். செய்வதறியாது திணறினர். ஊரில் கெட்ட பேரும் வந்தது. செல்வமும் குறைந்தது. பெரியவர்கள் பெற்றோர்கள் வைரவன் வைரமணியை கலந்து சொன்னதை செய்திருந்தால் குடும்பம் பெயர் செல்வம் காலத்திற்கும் நிலைத்து நின்றிருக்கும். சிறியவர்கள் தங்கள் கடும் சொற்களால் பெரியவர்கள் மனதை புண்படுத்தி அழிவை தேடி கொண்டோமோ என்று வருந்தினர். இதனை அவர்களிடம் வருந்தி சொன்னார்கள். ஆனால் என்ன பலன்? நடந்தது நடந்தாய்விட்டது. எதுவும் மாறவில்லை. மாற முடியாத, மாற்ற முடியாத சூழலும் கூட வந்துவிட்டது. பெரியோர் பெற்றோர் வைரவன் வைரமணியிடம் கூறி அவர்களுக்கு சிறியவர்களுக்கு மன்னித்து ஏற்று வழிநடத்த கோரினார். ஆனால் மனதளவில் ஆழமாக பதிந்து விட்டதால் இருவரும் மறுத்துவிட்டனர். மற்றும் ஒரு முறை இம்மாதிரி சிறுமையை அவர்கள் ஏற்க தயாராக இல்லை. நண்பர்களே, இத்துடன் இக்கதை முடிகிறது. நண்பர்களே, வாழ்வில் வழிகாட்டுதல், நமக்காக பிறர் ஏற்று பொறுப்புகள் முடித்துக் கொடுத்தல் போன்றவை ஒரு வரம். யாவருக்கும் இது அமையாது. படித்தவர்களாயினும் புரிந்தவர்களாயினும் இதில் எடுக்கும் நடவடிக்கைகள் கூறும் சொற்கள் மற்றவர்களுக்கு உபயோகமானதாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் புண்படுத்தாததாக இருக்க வேண்டும். இந்த காலத்தில் நியூக்ளியர் ஃபேமிலி உள்ள காலத்தில் பிறருக்காக வாழ்பவர்கள் மிக மிக குறைவு. அப்படி வாழ்பவர்களை நாம் உண்மையாக இருப்பவர்களை போற்றி பாராட்டி நாமும் வாழ்ந்து அவர்களையும் போற்ற வேண்டும். இதனை வள்ளுவர் கருத்து இக்குறளில் கூறுகிறார். நாமும் இதனை சிந்திப்போம். மற்றும் ஒரு முறை வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கதையும் படங்களும் கற்பனையானவை. எதையும் யாரையும் குறிப்பிடவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதைகளை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.